இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சும்மா உக்காந்துட்டு இருக்கிறது உங்க வாழ்க்கையில நடக்காது. ஏன்னா கடின உழைப்புக்கு பேர் பண்ணவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எதை கோட்டாலும் பொறுமையாகவும் சாந்தமாக தான் பதில் சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விட்டு பிடிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். எங்கே போயிட போறாங்கங்கிற ஒரு குணங்கிறது, ஒரு மனநிலைமைங்கிறது இந்த ராசிக்கு அமைஞ்சிருக்கும். கூடத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறத திறந்து பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி தான் எத்தனை வருஷம் பழக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே முழுமையாக அவங்க மனசு இருக்கக்கூடியது புரியாது, வெளிப்படுத்தவும் தயங்குவாங்க. எதிராளியை பேச விட்டு அவங்களுடைய நாடி பிடிச்சு பார்த்து அவங்க மனசு இருக்கக்கூடிய விஷயத்த சொல்றதுல கெட்டிக்காரங்க இவங்க தான். எத்தனை திறமை மறைஞ்சு கிடந்தாலுமே சரியா முறையா நேர்த்தியா வெளிப்படுத்த தான் தெரியறதில்ல. ஆனா வெளிப்படுத்த மட்டும் தொடங்கிட்டாங்கன்னா நிச்சயம் அப்படி ஒரு மாற்றம், அப்படி ஒரு வளர்ச்சிங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். அவங்களுடைய வாழ்க்கையை வல்லமையை மாற்றி அமைக்கக்கூடிய மாற்றங்கிறது அவங்க கைகளில் தான் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே ராசி அதிபதினு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. இதனால இயல்பாகவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லாரும் வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். உங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களா இருந்தா சொந்த பந்தம் யாரா இருந்தாலுமே நீங்க அனுசரிச்சு போகக்கூடிய குணம் இருக்கும். ஆனா உதாசனப்படுத்திட்டாங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. எவ்வளோ விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்தாலுமே இறுதியில ஒரு நாளைக்கு இல்லாத ஒரு நாள் ஒரு கோடீஸ்வர யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பார்க்கறது கூட இவங்க கண்ணுக்கழகா எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றத்தில் தான் அமைஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய கண்களுக்கு எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு வசீகர சக்திங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் தாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணன்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, குடும்ப வாழ்க்கைன்னு அடுத்தடுத்து நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் எதிர்கொண்டிருப்பீங்க. முன்னேற்றங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு ஜானி ஏறுனா முழம் சறுக்கக்கூடிய கதை தான். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்குமே எல்லா வளங்களும் கைமேல் கனியக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. சகல யோக பலனும் தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை, வாகன வசதி எல்லாமே அடுத்தடுத்து ஏற்பட போகுது. ராஜ யோகங்கிறது இந்த நேரத்துல மிகப்பெரிய அளவுல ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஒரு சில வகைகளில் மட்டும் நீங்க கவனமா செயல்பட்டு வந்தாவே போதும், நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசி ஆண்டவர்களுக்கு நல்ல பொருளாதார வளம் கிடைக்க போகுது. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி, மதிப்பு மரியாதை சிறப்படையும், செல்வாக்கு ஓங்கி நிற்கும். குடும்பத்திலேயே சந்தோஷம், தம்பதிக்கிடையே இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இது வரைக்குமே தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டியும் ஒட்டாமல் இருந்திருப்பீங்க. என்ன பேசினாலுமே உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது. இது ஒரு வகையில் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திருக்கும். பல வகையில குடும்ப வாழ்க்கையில விரிசல் உணர்வை ஏற்படுத்திருக்கலாம். ஆனா இனி வாழ்க்கை துணை வழியில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு, மோதல்கள் இது எல்லாமே அடியோடு மறைய போகுது. பிரிஞ்சிருந்த குடும்பம் எல்லாமே ஒன்று சேரும். திருமணம் மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வேலை ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றத்தை அடைய போறீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே எதிர்பார்க்கலாம். புதிய வாய்ப்புகள் பெறக்கூடிய நேரம், நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உருவாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது வந்து சேரும்னு சொல்லலாம். மாணவர்களும் நல்ல நிலைக்கு வர போறீங்க. மேல் படிப்புல விரும்பின பாடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே ஏதாவது ஒரு பெண் தெய்வ கோவிலுக்கு சந்தனம், குங்குமம் இது எல்லாமே கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த திசையிலுமே உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்படக்கூடிய வகையில் தான் இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவு கொஞ்சம் இந்த நேரம் இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் செலவு ஏற்படலாம். அதனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே டென்ஷனை குறைக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இன்ஃபெக்ஷன் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. சுகாதாரமான முறையில் நீங்கள் செயல்படுறது இந்த நேரத்தில் நல்லது. சின்ன விஷயத்துக்கு கூட தேவையில்லாத வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் பணம், பொருட்கள் பொறுத்த வரைக்குமே பத்திரமா வச்சிருக்க பாருங்க. எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நண்பர்களுக்காக கடன் கொடுக்கறதும் மற்றவங்கக்கிட்ட பணம் வாங்கி கொடுக்கறதும் இந்த நேரம் உதவாது. கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இது எல்லாமே கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே வெளியே போகிறது, இந்த இரவு நேர பயணங்கள்ல வாகனம் ஓட்டுறது, மற்றவங்களோட வாக்குவாதம் செய்கிறது இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. கும்பராசிக்கு சனி பகவானுடைய ஆட்சி வீடா இருக்கிறதால எத்தனை சோதனை வந்தாலும் அளவோடு தான் நிற்கும். அதனால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. அந்த வகையில மனசுல இந்த நேரம் தெம்போடு செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் தான் உத்தியோகத்துக்கு அதிபதியாக கொண்டவராக இருக்கிறதால வேலையில பொறுப்பு அதிகமாக இருக்கும், வேலைச்சும் அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக வெளியூர் பயணம் இந்த நேரம் ஏற்படலாம். பொருட்களையும் ஆவணங்களையும் பாதுகாப்பாக வச்சிருக்க பாருங்க. வேலை ரீதியாகவும் மேலதிகாரிகளோட வாக்குவாதம் செய்கிறது வேண்டாம். கூட வேலை செய்யக்கூடிய பணியாளர்களோட எதையும் முழுமையாக நம்பாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி மேலதிகாரிகள் பற்றின கருத்துக்களை சக ஊழியர்களோட பகிர்ந்துக்கிறதும் வேண்டாம். ரொம்ப முக்கியமாக அலுவலக பொறுப்பு சம்பந்தமாக மற்றவங்க கிட்ட விவாதிக்காமல் இருந்துட்டாலே போதும், நல்ல மாற்றம் உண்டாகும். குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏழரை சனி காலத்துல ஜென்மசனி நடக்கக்கூடிய நேரம்.
தனஸ்தானத்துல ராகு பலத்தோடு இருக்கிறாரு. பண விஷயத்துல கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தாலும் உங்களுக்கு தான் மன கஷ்டம் வரும். கடின போட்டி இந்த நேரம் ஏற்படலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பண வருமானம் கொஞ்சம் தாமதம் ஏற்படுத்தும். அதனால நிதி நெருக்கடியை நீங்க சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதே மாதிரி திடீர் மாறுதல்கள், சந்தை நிலவரம் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க பாருங்க. உங்களுடைய பொருட்களை விலையை நிர்ணயிக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தனஸ்தானத்துல ராகு, அர்த்தாஷ்டத்துல குரு, அத்தியாவசியமான குடும்ப செலவுகளை சமாளிக்கிறதே கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக தான் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் ஆரம்பத்துல தாமதத்தை ஏற்படுத்தலாம். கடன் வாங்கி ஒரு தொகையை செலவழிஞ்ச பின்னாடி தான் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய பணமே வந்து சேரும். திரைப்பட நடிகர் நடிகர்கள் இந்த மாதம் கையில் இருக்கக்கூடியதை வச்சு சமாளிக்க பாருங்க. அத்தியாவசிய செலவு மட்டும் செய்ய பாருங்க. ஆடம்பர செலவை கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்காமல் இருந்துட்டாவே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிரன் சுப பலம் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் அரசியல் துறை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மற்ற கிரகம் சாதகமா இல்லை. பேச்சில் இந்த நேரம் எதிர்ப்பு உருவாகும். பொறுமையும் சாதுரியம் தான் முக்கியம். பேச்சில் நிதானமா இருந்துட்டா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்த தவிர்க்க முடியும். தசாபுத்தி அனுகூலமாக இல்லைன்னா இப்போது கட்சி விட்டு வேற கட்சிக்கு மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். கொஞ்சம் எதுலையுமே கவனம் எடுத்துக்க பாருங்க. கல்வி ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எல்லா கிரகமும் சுப பலம் பெற்று தான் இருக்குது. படிப்புல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். ஆசிரியர்களுடைய ஆதரவு, கல்வியில உற்சாகம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறதால நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் செய்ய போறீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். விசா, கல்வி உதவித்தொகை இந்த மாதிரியான விஷயமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எதிர்பார்க்கிற அளவுக்கு விளைச்சல் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அடிப்படை வசதி பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு குறையுமே இல்லை. வயல்வெளிகளை கொஞ்சம் கடுமையாக நீங்கள் உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பலன் மட்டும் கொஞ்சம் ஆரம்பத்தில் தடையை ஏற்படுத்தும். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம். பழைய கடன் நீடிக்கிறதால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்கனவே குறைஞ்சுதான் வருது. புதிய கடன் படுறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. கால்நடை பராமரிப்புல இந்த நேரம் கொஞ்சம் பணம் செலவாகலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய தருணம். ஜென்ம சனி கடின உழைப்பு ஏற்படுத்துறதால உடல்ல ஒரு அலுப்பு, சோர்வு உண்டாகும். அதே சமயத்துல குடும்ப நிர்வாகத்துல பெண்களுக்கிடையே ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படக்கூடிய நேரம், வாக்குவாதம் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. வேலைக்கு வெளியில போற பெண்களா இருந்தா மேலதிகாரிகளோட கொஞ்சம் விலகி நிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஜென்ம ராசியில சனி பகவான் நிலை கொண்டிருக்கிறதால தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. தனஸ்தானத்துல ராகும், அர்த்தாஷ்டகத்துல குரு அமர்ந்திருக்கிறதால வைத்திய செலவு, எதிர்பாராத பணம் விரயம் நிச்சயம் ஏற்படும். தினமுமே லட்சுமி வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நரசிம்மர் வழிபாடுங்கிறது மேலுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து எத்தனை கிரக தோஷம் இருந்தாலுமே சரி, நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் சனி பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுதான். ஏன்னா சனி பகவான் தான் உங்க ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சனி பகவான் வழிபாட்டை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரதால எந்த ஒரு பெரிய பாதிப்பா இருந்தாலுமே உங்களுக்கு படிப்படியாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப கும்ப ராசியில அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்துல போட்டிங்கிறது இனி குறைவு தான். வேலை ரீதியாகவும் ஆதரவு கிடைக்கிறதால இந்த நேரம் நல்ல மாற்றம். தொடர்ந்து அடுத்தடுத்து வெற்றிக்கு வழி உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். சாமர்த்தியமான பேச்சு இருந்துட்டா எந்த ஒரு தடையா இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையும். பிள்ளைகளால நன்மை உண்டாகும். உங்க திறமை கண்டு எல்லாரும் மனமகிழ்ச்சி அடைய போறாங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய நேரம். பூரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை வெற்றி கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை உண்டாகும். எல்லா கஷ்டமும் நீங்கன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய காரியம் ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தும். இறுதியில சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல் இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம். மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கன்னு சொல்லலாம். அதனால எதையுமே பலமுறை யோசித்து செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவான் வழிபாட்டை மாதிரி தான் சிவன் கோவில் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.